Hi, hello, வணக்கம். Welcome back to my channel. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின், லாங் செயின், முகப்பு செயின், அருணாக்கொடி செயின், முறுக்கு செயின் எல்லா வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தாலி set, combo set, joker, நெக்லஸ் செட் எல்லா செட்டுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கொலுசு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த கொலுசு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொலுசு டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அருணாக்குடியிலே தனிமனாக கொடுத்துருப்பாங்க. அதுலேயுமே உங்களுக்கு வந்து த்ரீ முத்து வச்சு கொடுத்துருப்பாங்க. மூணு முத்து வச்சு பார்க்கவே எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 285 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த ஐம்பொன் கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. அடுத்து இந்த கொலுசு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருமாத்து டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸ்ருத்ரி கிருஷ்ணா ஹாய். இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருமாத்து டைப்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழே வந்து 3 முத்து வச்சு கொக்கி டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ கோல்டு லுக்காக இருக்கு பாருங்க. இந்த கொலுசு நீங்கள் காலேஜ் வேறும் யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லி வேர், ஃபங்க்ஷன் வேர்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 325 மட்டும்தாங்க. 325 ரூபாய் மட்டும்தாங்க இந்த கொலுசோட ப்ரைஸ். இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த கொலுசு பாருங்க. இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து உங்களுக்கு செயின் டைப்லேயே கொடுத்துருக்காங்க. பால்ஸ் சென்டர் சென்டராக வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து 3 முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. கொக்கி டைப்பில் கொடுத்துருக்காங்க. எஸ் டைப் கொக்கி டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 285 மட்டும்தாங்க. 285 ரூபாய் மட்டும்தாங்க இந்த ஐம்பொன் கொலுசோட ப்ரைஸ். இந்த ஐம்பொன் கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். லதா நாராயணன் சுவாமி ஹாய். ரேவதி கோபால் ஹாய். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா காம்போ செட், நெக்லஸ்னு எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. செயின்லேயுமே லாங் செயின், ஷார்ட் செயின்னு எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இயரிங்கில் பார்த்தீங்கனாலுமே ஜிமுகாஸ்னு எல்லா வெரைட்டியுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். திருநெல்வேலி குயின் ஹாய் சிஸ்டர், உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்குது சிஸ்டர். Thank you ma'am. எல்லா ப்ராடக்ட்டுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். மேரேஜுக்கு தேவையான ஃபுல் காம்போ செட்டுமே எங்கள்கிட்ட அவைலபிள். மேரேஜுக்கு தேவையான ஃபுல் காம்போ செட்டுமே எங்கள்கிட்ட அவைலபிள். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த impon kolusu பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டா மாடலாக அருணாக்கொடி டைப்பில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 3 முத்து தாங்க வச்சு கொடுத்துருக்காங்க. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் கலர் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கொரியர் ஃபெசிலிட்டியும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து தமிழ்நாடுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் கேஷ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். தமிழ்நாடுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் கேஷ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் வரும். நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் கேஷ் வந்து 100 ருபீஸ் வரும். நீங்கள் இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு வந்து கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிள். இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285 மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து impon kolusu. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பொன் 70 டச் கோல்டு ஃபார்மிங்லாம் உங்களுக்கு வரும். இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். திருநெல்வேலி குயின் எவ்வளோ சிஸ்டர்? இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285, 285 ரூபாய் மட்டும்தாங்க. எப்படி ஆர்டர் பண்ணுறது சிஸ்டர்? உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா அதை ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.
கொலுசு சைஸ் 11.5 இருக்கா? இருக்கு சிஸ்டர். அடுத்து இந்த கொலுசு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டை மாடலில் கொடுத்துருக்காங்க பாருங்க. பிளெயினாக பட்டை மாடலில் கொடுத்துருக்காங்க கொலுசு. அதுவுமே உங்களுக்கு வந்து வரி வரியும் அப்புறம் அருணாக்கொடி டைப்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா 3 முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 265 மட்டும்தாங்க. 265 ரூபாய் மட்டும்தாங்க இந்த கொலுசோட ப்ரைஸ். இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த கொலுசு பாருங்கள், சலங்கை கொலுசு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் முத்து வச்சு உங்களுக்கு வந்து சலங்கை டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைனும் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். 11.9 இருக்கான்னு கேட்டிங்களே, இதான் 11.9 உங்களுக்கு சைஸ் நாங்கள் ஷோ பண்ணுறோம். இந்த சலங்கை கொலுசு பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து ஐம்பொன் கொலுசு தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 460 மட்டும்தாங்க. 460 ரூபாய் மட்டும்தாங்க இந்த சலங்கை கொலுசோட ப்ரைஸ். இந்த சலங்கை கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணால் மட்டுமே போதும். வேறு டிசைன் காட்டுங்க சிஸ்டர், இப்போ ஷோ பண்ணுறோம் சிஸ்டர். இந்த கொலுசு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிள் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. பிளாக் கலர் மணி வச்சு உங்களுக்கு வந்து செயின் டைப்லேயே கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து 3 முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்டின் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கொலுசை நீங்கள் காலேஜ் வேறும் யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லி வேறும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 245 மட்டும்தாங்க. 245 ரூபாய் மட்டும்தாங்க இந்த கொலுசோட ப்ரைஸ். இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா தாலிக்கு தேவையான உருக்கள் எல்லா வெரைட்டியும் அவைலபிளாக இருக்குது. பூசணி குண்டு, டைமண்ட் குண்டு, லக்ஷ்மி காயின், வாழை சீப்பு, பீகாக் மேங்கோ, ஸ்டோன் மேங்கோ. மாங்கல்யம்ல பார்த்தீங்கன்னாலும் தொப்ப மாங்கல்யம், கிண்ண மாங்கல்யம், பொட்டு மாங்கல்யம், செட்டிநாடு மாங்கல்யம், பறவை மாங்கல்யம், நாம மாங்கல்யம், பட்டை மாங்கல்யம் எல்லா வெரைட்டியுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
தாலி செயினில் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து கனெக்டிங் ஸ்க்ரூ செயின் வேணுனாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். பேக் செயின் வேணாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 245 மட்டும்தாங்க. 245 ரூபாய் மட்டும்தாங்க இந்த கொலுசோட ப்ரைஸ். இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது சிஸ்டர். Thank you sister. இந்த கொலுசு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டி கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். டபுள் சைடில் வரும் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் சைட் டிசைன் தான். இதில் பார்த்தீங்கன்னா 3 முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து red, green, blue, sky blue, dark blue எல்லா கலரும் வச்சு மல்டி கலர் ஸ்டோன் வச்சு தாங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது சிம்பிளாக இருந்தாலும் வேர் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 285 மட்டும்தாங்க. 285 ரூபாய் மட்டும்தாங்க இந்த கொலுசோட ப்ரைஸ். இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த கொலுசு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டை மாடலில் கொடுத்துருக்காங்க. பட்டை மாடலில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீட் வச்சு பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது நீங்கள் வந்து டெய்லி வேறுமே யூஸ் பண்ணிக்கலாம், காலேஜ் வேறுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 325 மட்டும்தாங்க. 325 ரூபாய் மட்டும்தாங்க இந்த கொலுசோட ப்ரைஸ். இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து இந்த கொலுசு பார்த்தீங்கன்னாலும் சேம் அதே டிசைன் தாங்க. பட்டை மாடலே வந்து உங்களுக்கு வந்து சென்டரில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வந்து இடைவெளி வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸ்பேஸ் வச்சு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு கீழே பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து 3 முத்து வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கொலுசு. இது நீங்கள் வந்து காலேஜ் வரலாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 285 மட்டும்தாங்க. 285 ரூபாய் மட்டும்தாங்க இந்த கொலுசோட ப்ரைஸ். இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த கொலுசு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உருட்டு டைப்லேயே வந்து நடுவில் நடுவில் ரோல் ரோல் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கனாலுமே 3 பால்ஸ் வச்சு பார்க்கவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே ஜஸ்ட் 285 மட்டும்தாங்க. நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க செல் பண்ணிகிட்ருக்கோம். நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைன் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த கொலுசு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இப்போ தான் வாங்கணும், கட் பண்ணி வரணும். எனக்கே கேட்க.
லைனிங்கில் பால்
இதில் உங்களுக்கு எந்த கொலுசு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
இது செட்டாக வச்சுருக்காங்க வச்சுப்பாங்க.
அடுத்து நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாட்டல் தாங்க பார்க்க போகிறோம். இயரிங்க்கு போகிற மாட்டல் தான் பார்க்க போகிறோம். இந்த மாட்டலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 டைப் செயின் வந்து அட்டாச் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து pink with green colour stone வச்சு பார்க்கவே எவ்வளோ லுக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 360 மட்டும்தாங்க. 360 ரூபாய் மட்டும்தாங்க இந்த மாடலோட ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்துருக்காங்க.
இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைன் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
செட்டாக
எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைன் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி வேணாம், எனக்கு சிம்பிளாக கோல்டு ஃபார்மிங்கில் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள் மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிள் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹார்ட் அண்ட் டிசைன் வச்சு சென்டரில் ஒரு பால் ரொட்டேட் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 245 மட்டும்தாங்க. 245 ரூபாய் மட்டும்தாங்க இந்த மாடலோட ப்ரைஸ்.
கணக்கு
இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாடல் பாருங்க. இதுவுமே பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதுலேயுமே 3 செயின்ஸ் வந்து குட்டி குட்டி பீட்ஸ் அட்டாச் பண்ண மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் அண்ட் ராதா கொடுத்துருக்காங்க பாருங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு flower design white colour stone வச்சு பார்க்கவே இவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டாலர் ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு பார்க்கவே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா
எடுங்க, நான்
485 மட்டும்தாங்க.
வாய்ஸ் சொல்கிறீங்களா?
485 ரூபாய் மட்டும்தாங்க இந்த மாடலோட ப்ரைஸ். அடுத்து இந்த மாடல் பாருங்க.
இது போட்டு கொடுத்துருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் செயின் வந்து மணி வச்சு கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்ஷ்மி காயின் வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்க கோல்டு மாதிரியே இருக்குங்க.
பொருள் கம்மி
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 520 மட்டும்தாங்க. 520 ரூபாய் மட்டும்தாங்க இந்த மாடலோட ப்ரைஸ். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இன்னும் வேறு மாதிரி
எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கும். இதில் உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இது லக்கேஜ் மொதல் ஐம்பொன் வேணுமா, கோல்டு வேணுமா? ஒன்று தான் போதுமா?
இந்த மாடல் பாருங்க, இதுவுமே பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து 3 செயின் லேயராக கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து இயரிங் ஜிமிக்கி வரும்ல, அந்த டைப் உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
எவ்வளோ கூடாது?
இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 340 மட்டும்தாங்க. 340 ரூபாய் மட்டும்தாங்க. பியூர் ஐம்பொன்னா ma'am? Please read comment. Pure ஐம்பொன் தாங்க இது எல்லாமே. Gold forming and 70 touch. ரொம்ப அழகாக இருக்குது. Thank you sister. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு மாடல் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் இந்த மாதிரி மாடலுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுவுமே சேம் ஒன் செயின் டைப் தாங்க. இதில் வந்து கீழே கீழே லேயராக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 380 மட்டும் தாங்க. 380 ரூபாய் மட்டும்தாங்க இந்த மாடலோட ப்ரைஸ். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி எனக்கு வந்து 3 லேயரில் வந்து மெலிஸ் டைப்பில் சைனிங்காக வெறும் சிம்பிளாக வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 380 மட்டும்தாங்க. 380 ரூபாய் மட்டும்தாங்க இந்த மாடலோட ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்துருப்பாங்க. 3 லேயர் செயினில் வந்து குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு பார்க்கவே எவ்வளோ லுக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
செயின்லாம் எவ்வளோக்கா?
இந்த மாடல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 கலரில் கொடுத்துருக்காங்க.
அது எடுங்க, சொல்லுங்க எவ்வளோ எவ்வளோன்னு பார்க்குறேன்.
க்ரீன், ஒயிட் வித் அந்த ரெட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 மட்டும்தாங்க.
எல்லாமே நல்லா இருக்கு.
150 ரூபாய் மட்டும்தாங்க இந்த மாடலோட ப்ரைஸ். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாடல் பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு வந்து 2 லேயர் செயின் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே ரெட் கலர் ஸ்டோன் வச்சு பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
நீங்களே பார்த்துன்னு
இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 360 மட்டும்தாங்க. 360 ரூபாய் மட்டும்தாங்க இந்த மாடலோட ப்ரைஸ். எனக்கு இந்த மாதிரி சிம்பிள் மாடல் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிள் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ஒரே செயின் வச்சு pink and green colour stone வச்சு பார்க்கவே ஒரு ஒரு பீட் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 மட்டும்தாங்க.
இதில் உங்களுக்கு என்ன மாடல் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிவிடுங்க. இந்த எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா தாலி செயினுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அருணாக்கொடி செயின். இது உங்களுக்கு வந்து 30 இன்ச்சஸில் வரும். இதில் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இதிலே உங்களுக்கு வந்து ஷைனிங் டைப் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இல்லை எனக்கு இந்த மாதிரி முறுக்கு டைப் வேணாம், இந்த மாதிரி அருணாக்குடி டைப் வேணாம், முறுக்கு டைப்பில் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள்.
தனித்தனி.
இதுக்கு தேவையான உருக்கள் ப்ராடக்ட் எல்லாமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
மாடல் இருக்கு. நான் பார்த்துட்டு போயிட்டு ஒன்று அதில் கம்மி மட்டும் வாங்கிட்டு போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து
மேலே அந்த சைன்லாம் காமிச்சு, இந்த அக்கா போச்சுனா மட்டும் அதை காமிக்காது. இந்த மாதிரி வேலை தான் நீ பார்ப்ப.
ஃப்ரெண்டுலாம் வராங்க.
என்ன பண்ணுறீங்க? எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நெக்லஸ் செட், காம்போ செட் எல்லாமே அவைலபிள்.
கடையை காலி பண்ண.
கடையை காமிக்க.
பிரியாணி கடை எது போச்சு? இங்க வா, இது வந்து இங்க வந்து பாத்து வாடி. ஏ எப்படி இங்க வந்து இல்ல. பரவாயில்ல, இதுக்கே எனக்கு.
கை வலிக்குதா? நாளைக்கெல்லாம் நீ வரவே மாட்டேன்.
என்னடா போறீங்க? உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன்.
பவி.
இந்த சைடு நிறைய அள்ளி காட்டு. ம், இங்க வா.
இந்த மாதிரி உங்களுக்கு வந்து செயினில் வந்து இந்த மாதிரி தாலி உருக்கள் அதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி தாலியுமே அவைலபிளாக இருக்குது. பொட்டு தாலி, சொக்கன் மீனாட்சி தாலி, பறவை தாலி, பூ தாலி, தென்னங்கீத்து தாலி, தொப்பை தாலின்னு எல்லா வெரைட்டியுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உருக்கல்ல பார்த்தீங்கனாலும் எங்கள்கிட்ட எல்லா வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது.
சவுண்டா பேசு.
இது பார்த்தீங்கன்னா நாணல், இது பூசணி குண்டுன்னு சொல்லுவாங்க. டைமண்ட் குண்டுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோ பாருங்க டைமண்ட் குண்டு. இது பார்த்தீங்கன்னா சொக்கன் மீனாட்சி மங்கல்யம். லக்ஷ்மி காயினுமே எங்கள்கிட்ட ஸ்டோன் வச்சும் அவைலபிள், ஸ்டோன் இல்லாமலும் அவைலபிள். அன்னம் காயினும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மேங்கோ, லீஃப் மேங்கோ ஸ்டோன் வச்சும் அவைலபிளாக இருக்குது, ஸ்டோன் இல்லாமலும் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பீகாக் மேங்கோ, இதுலேயும் எங்கள்கிட்ட ஸ்டோன் வச்சும் அவைலபிளாக இருக்குது, ஸ்டோன் இல்லாமலும் அவைலபிளாக இருக்குது. ஸ்டோன் மேங்கோவில் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. ஃபுல் பிங்க் வேணும்னாலும் அவைலபிள், ஃபுல் க்ரீன் வேணும்னாலும் அவைலபிள், இல்லை எனக்கு ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 220 வரும். லக்ஷ்மி காயின் ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 180 வரும். நாணல் ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் வரும். குண்டு ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். டைமண்ட் குண்டு, வரி பூசணி குண்டு எதாக இருந்தாலும் 100 ருபீஸ் தான் வரும். அன்னம் காயின் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் 180 ருபீஸ் வரும். இந்த மாதிரி செயினில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாலி உருக்கள் மாங்கல்யம் வச்சு கஸ்டமைஸ் பண்ணி தரலாம்னு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். எங்கள் லைவ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் லைவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்கள் எல்லாருக்குமே thank you.